Hi friends, welcome back my channel Haridass views. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி ஒரு பாஸ்தா தான் பண்ண போகிறேன். அது வந்து நம்ம என்எஸ் பெருங்காயம் இருக்குல்ல, அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி பண்ணுற பாஸ்தா, அதாவது அரிசி பாஸ்தா, ரைஸ் பாஸ்தான்னு சொல்லி ஒன்று. இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. அப்போ வாங்கினது செஞ்சது வீடியோ வந்து இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து ஒரு டீஸ்பூன் ஆயிலை போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த பாஸ்தாவையும் போட்டுருங்க. இது ரைஸ் பாஸ்தான்னு சொல்லி புதுசாக விற்றுட்டு இருந்தாங்க. புது மேனுஃபேக்சரிங் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க என்எஸ் பெருங்காயத்துலேருந்து. ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அந்த வீடியோவை. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, பாஸ்தாவையும் போட்டாச்சு. இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருவோம். சரி வாங்க, இதுக்கு தேவையான தக்காளி அதெல்லாம் பார்த்துருவோம். தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துட்டு பொடியாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு இது தாங்க. அப்புறம் மசாலா ஐட்டம் தேவை. இப்போ பாஸ்தாவை நல்லா வடிகட்டி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ வடை சட்டியில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க. அப்போ பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பெரிய வெங்காயம் நறுக்கின பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். அப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. இல்லாட்டினா நீங்கள் அம்மியில் போட்டு நச்சுக்கோங்க, இல்லாட்டினா மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, அந்த பச்சை வாசனம் போகிற வரைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம மசாலா, கரம் மசாலா ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஜீனி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பாஸ்தாவையும் இதில் கொட்டி விட்டு மிக்ஸ் பண்ணால் சுவையான ரைஸ் பாஸ்தா ரெடி தாங்க. இப்போ பாஸ்தாவை கொட்டியாச்சு. கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா அங்கங்கே இருக்குது, அப்போ ஒட்டிக்கணும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. பாருங்கள், பார்க்க பார்க்க அப்படியே சிகப்பாக இருக்கா. நல்லா தக்காளி இதெல்லாம் போட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இது புதுசாக இப்போ தான் வந்திருக்கு இந்த ரைஸ் பாஸ்தா. ஸோ அதனால் நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரைஸ் பாஸ்தா கிடைக்கலன்னா நார்மல் அப்பள கடையில் பாஸ்தா கிடைக்கும், அதை கூட வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு வீடியோவில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் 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 பாய்.